பேர் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லைங்க ஐயா, பரவாயில்ல. பெரிய தோசையாக இருக்கேன்னா, பெரிய தோசையாக இருக்கேன்னு பார்த்தோம்.
அதுக்கு தகுந்த கலரு இது போட்டோம்னா நல்லா இருக்கும். கெமிக்கல்.
சரிங்க சரிங்க ஐயா.
நம்மளுக்கு பூரா கிராமம், அதனால இதுக்கு போட மாட்டேன். நல்லாருக்குன்னா நாங்கள் போட்டுருவோம்.
இலையோட பெருசாக இருக்கே தோசை. எங்க அப்பா கொஞ்சம் சாம்பார் ஊற்றுங்க ஐயா. நம்ம கடை பேர் என்னங்க ஐயா?
நம்ம கடை பேர் சந்தனம்.
சந்தனா. ஓகே ஓகேங்க ஐயா.
உங்க பேர் சந்தனமா?
என் பேர்.
மக்களே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீழக்கரை ஜல்லிக்கட்டு ஸ்டேடியத்துக்கு வந்தோம். வந்ததில் போடுங்க ஐயா. ஆம்லேட்டா என்ன?
ஆம்லேட்
ஆம்லேட்டா வேற என்ன? ஆம்லேட் போதும் இல்லை? ஆம்லேட் ஒன் சைடு ஆம்லேட் ஒன்றுங்க ஐயா, ஆம்லேட் ஒன்று. கீழக்கரை அந்த ஜல்லிக்கட்டு ஸ்டேடியத்துக்கு வந்தோம். வந்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே ஒரு அந்த வாடிப்பட்டி போகிற ரோடு பிரியும். ரோடு பிரிஞ்சோன்னே ஒரு கடை இருக்கும். கண்டிப்பாக அங்கே சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நல்லா இருக்குங்க ஐயா. என்னடா கலர் தோசை கலராக இல்லைன்னு பார்க்குறீங்களா? கெமிக்கல்லாம் எதுவும் கிடையாதுப்பா, நார்மலாக கலக்கிறது தான் அப்படின்றாங்க.
சூடாக வரதுக்கு முன்னாடி ஊற்றிட்டா அப்படின்னா நல்ல கலரில் வரும்ல.
ம் ம் ம். சாம்பார் நல்லா இருக்கியா? வீட்டு சாம்பார் மாதிரியா? அருமை.
மரண பசி, அதனால
மரண பசியில் அந்த எப்படி சொல்கிறேன்னா ஒரு அற்புதமான கடைக்கு வந்துட்டோம். தோசையும் சரியான கிறிஸ்பியாக இருக்குது.
இது எதில் போடுவேன்?
யூடியூப்பு.
எந்த சேனல்?
இது வெளியே போட வேண்டியதான். நல்லா இருக்கு, வந்து சாப்பிடுங்க. மதுரை கீழக்கரை அந்த ஜல்லிக்கட்டு வாடிவாசல் இருக்குல்ல, அதுக்கு வராப்புல இருந்துச்சு அப்படின்னா வாடிப்பட்டி ரோடு இருக்குது. முன்னாடி அந்த கீழக்கரை அந்த ஸ்டேடியத்துக்கு பக்கத்துலேயே தான் வாடிப்பட்டி ரோடு இருக்குது. அந்த கடையில் சாப்பிடுங்க. கடை பேர் வெளில போயிட்டு சொல்கிறேன், தெரியலை, பார்க்காம உள்ள வந்துட்டோம். ஆனால் அருமையாக இருக்குது. சாப்பிட்டாச்சு மக்களே. இப்போ என்ன பண்ண போகிறோம்? இந்த கடை கரெக்டாக அந்த கீழக்கரை அந்த போர்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஹோட்டல் என்னது சந்தானம். ஓகேங்களா? இப்போ திரும்பி அந்த கீழக்கரைக்கு போயிடலாம்.